பழனியில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு புலிப்பாணி ஆசிரமத்தில் சிறப்பு மகா யாகம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி புலிப்பாணி ஆசிரமத்தில் இன்று உலக நலன் வேண்டி சிறப்பு மகா யாகம் நடைபெற்றது. மேலும் நூத்தி எட்டு சங்கு பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக போகர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு போகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த பூஜைகளை பழனி ஸ்ரீமகத் போகர் புலிப்பாணி சுவாமிகள் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து மருத்துவர் பன்னீர்செல்வம் மற்றும் மருத்துவர் கல்பனா பன்னீர்செல்வம் ஆகியோர் தலைமையில் இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. மேலும் யோகா பயிற்சிகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் வெளிநாட்டை சேர்ந்த பக்தர்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் சிறப்பு யாகம் மற்றும் சங்கு பூஜைகளில் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு மதிய உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது.